எல்லாருக்கும் மாலை வணக்கம். இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு பேஸ்ட்டு தான். இது வந்து நாம் வந்து முடி வந்து நல்லா பளபளப்பாக இருக்கிறதுக்கும் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்குமாக நான் வந்து ரெடி பண்ண பேஸ்ட் இது. இதுக்கு வந்து என்னென்ன பொருட்கள் தேவையான பொருட்கள் என்னென்ன, இதை எப்படி பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. Welcome to Padmakumari channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து நம்மளுடைய முடியை ரொம்ப ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா நான் தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோதான் தேங்காய், கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். நாம் வந்து ஷாம்பு தலையில் போடுறதுனால நமக்கு முடிகள் வந்து அது வந்து கொட்டவும் வாய்ப்பு நிறைய இருக்குது. கெமிக்கல் நிறைய சேரும்போது முடிகள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து நமக்கு வீக் ஆகுது, கொட்டுது இல்லையா? இப்போ அதில் இருந்து நம்மளுடைய முடியை பாதுகாக்கவும் முடிக்கு தேவையான சத்துக்கள் நமக்கு ஊட்டச்சத்து இருந்தால் தான். அப்போ அந்த ஊட்டச்சத்து எங்கேருந்து கிடைக்கும்னா வெளிப்பூச்சி மூலமாகவும் ஊட்டச்சத்து கிடைக்கும். உள்ளே வந்து நாம் சாப்பிடக்கூடிய உணவுகள் வழியாகவும் நமக்கு வந்து முடி வந்து ஆரோக்கியமாக நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து வெளியில் வந்து நாம் என்ன வந்து போடலாம், தலைக்கு தலைமுடிக்கு வந்து என்ன போட்டால் நமக்கு நல்லா இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறேன். தேங்காய் வந்து இவ்வளவு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் சின்ன வெங்காயம் அது எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாம் எடுக்க போகிறது அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சிறுபருப்பு எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெந்தயம். தேவையான பொருட்கள் இவ்வளவு தான். தேவையான பொருட்களை நம்ம பார்த்துட்டோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா 1 தேங்காய், 2 வெந்தயம், 3 சிறுபருப்பு, 4 கருவேப்பிலை. அஞ்சாவது ஐட்டமாக நம்ம பார்க்க போகிறது சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயத்தை பற்றி நம்ம சொல்லணும்னு அவசியம் இல்லை. கொட்டுற முடி எங்கெல்லாம் கொட்டுதோ அந்த இடத்துல வந்து முடி வந்து நமக்கு வந்து புது முடியை வளர செய்யும். அதே போல் இந்த கருவேப்பிலை, இந்த வெங்காயம், இந்த ரெண்டுமே நம்ம முடியில் இருக்கக்கூடிய எல்லா விதமான பூச்சிகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே வந்து நமக்கு வந்து சரி பண்ணி கொடுத்து உடம்புல வந்து ஹீட் அதிகமாகிடுச்சுன்னா முடி கொட்டும். அப்போ அந்த ஹீட்டை கட்டுப்படுத்துறது எது? வெந்தயம், சின்ன வெங்காயம், பச்சைப்பருப்பு. கருவேப்பிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிருமி நாசினியாகவும் வேலை பார்க்கும், முடியை வந்து ரொம்ப கருமையாக வச்சுக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரை எடுத்துக்கலாம். பார்த்தீங்க இல்லையா? இப்போ நமக்கு தேவையான தேங்காவை நம்ம போட்டுக்கிறோம். தேங்காயில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கொழுப்பு வந்து நிறைய இருக்குது. உடம்புக்கும் முடிக்கும் நமக்கு நல்ல கொழுப்புகள் கண்டிப்பாக தேவை இருக்கிறதுனால இந்த தேங்காவை நம்ம எடுத்துக்கிறோம். ஏன்னா முடி வந்து கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கருவேப்பிலை. இந்த மூணையும் போட்டு அதுக்கு அடுத்தது இதோடு சேர்த்து நம்ம பாருங்கள் பச்சைப்பருப்பு. இது வந்து புரோட்டீன் சத்து. கருவேப்பிலையில் பார்த்தீங்கன்னா விட்டமின் ஏ வந்து நமக்கு நிறைய இருக்குது. உங்களுக்கே தெரியும் கருவேப்பிலை சாப்பிட்டா உடம்புக்கு எவ்வளோ நல்லதுன்னு. சிறுபருப்பில் பார்த்தீங்கன்னா ப்ரோட்டீன்ஸ் வந்து நிறைய இருக்கும். ப்ரோட்டீன்ஸ் வந்து நம்ம முடிக்கு வந்து கண்டிப்பாக ரொம்ப தேவைப்படுது. அதனால் நான் சிறுபருப்பு எடுத்துக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா வெந்தயம். வெந்தயமும் உடம்புக்கு வந்து நமக்கு உடம்புக்கும் தலைமுடிக்கும் நல்ல ஒரு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது. இப்போது நம்ம உடம்புல தலையில் இருக்கக்கூடிய தலை வந்து நமக்கு ஹீட்டு குறைஞ்சாலுமே பாடியில் வந்து ஹீட்டு குறைஞ்சிரும். இது வந்து தலைமுடிக்கு வெளிப்பூச்சுக்கான ஒரு ரெமடி தான் நான் வந்து இப்போ காமிக்கிறேன். இந்த ரெசிப்பியை வந்து நாம் எல்லாருமே வந்து என்ன செய்யலாம், பெண்கள், ஆண்கள், குழந்தைகள் எல்லாருமே பயன்படுத்தலாம். இதை வந்து அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நாம் அரைச்சிட்டோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? பாருங்கள், நல்ல ஒரு பேஸ்ட்டாக நமக்கு இது வந்து நல்லா அரைஞ்சு கிடச்சிடுச்சு. இப்போது இந்த பேஸ்ட்டு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு நாம் அப்ளை பண்ணணும். தலைமுடியை நல்லா நீங்கள் எண்ணெய் எதுவுமே போடக்கூடாது. இந்த பேஸ்ட்டை வந்து நாம் எடுத்து நல்லா தலையில் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து முடியை வந்து நல்லா என்ன செய்யணும், கட்டி வச்சிடணும். நம்ம முடியை நல்லா கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா இது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை முடி வேர்கள் இருக்கு இல்லையா, இந்த வேர்களுக்குள்ளே இப்படி பேஸ்ட்டை எடுத்துட்டு தலையை நல்லா நம்ம முடியை வந்து நல்லா விரித்து நம்ம நல்லா போட்டுட்டு இந்த விரலில் வந்து இப்படி நாம் எடுத்துட்டு முடிக்கு உள்ளே, அதாவது மேற்பூச்சு முடியினுடைய மேலே போட்டால் நமக்கு வந்து உள்ளே போகாது. வேர்க்கால்கள் இருக்கு இல்லையா, இந்த வேர்க்கால்களில் படும்படியாக எல்லா முடியிலையும் வந்து இதை வந்து என்ன செய்யணும், அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை எடுத்து நேராக உச்சந்தலையிலேருந்து அந்த முடி நுனி வரைக்குமே நல்லா போட்டு நல்லா பேஸ்ட்டு நல்லா அப்ளை பண்ணி நீங்கள் ஃபஸ்ட்டு வேர்க்காலில் நல்லா பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறமா உச்சந்தலையில் நல்லா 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 இப்படி எடுத்து வச்சு நல்லா அப்ளை பண்ணுங்கள். நல்லா பண்ணிவிட்டு வேர்க்கால் வரைக்கும் நல்லா தடவி அதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து ஒரு 15 நிமிஷம் நீங்கள் இதை வந்து என்ன செய்யணும்னா நல்லா வந்து ஊற வச்சுக்கணும்.
நல்லா ஊற வச்சுட்டு, இது நான் என்னுடைய தலைக்கு பயன்படுத்துறதுக்காக தான் நான் வந்து அரைச்சிருக்கேன். நான் அரைக்கும் போது நான் உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது நமக்கு வந்து ஷாம்பு போடணுன்ற அவசியமோ தேங்காய் எண்ணெய் போடணுன்ற கட்டாயமோ நமக்கு கிடையாது. இதை தேய்ச்சி நம்ம ஊற வச்சுட்டு நல்லா வந்து ப்ளைன் வாட்டர், நீங்கள் ஹாட் வாட்டர் குளித்தாலும் சரி, இல்லை வந்து ஜில்லுன்னு வந்து ப்ளைன் வாட்டர் குளித்தாலும் சரி, ரெண்டு தண்ணியிலையுமே வந்து ஜில்லுன்ற தண்ணி இல்லைன்னா வந்து நீங்கள் வெந்நி சூடு பண்ணி குளிச்சிட்டாலும் சரி, குளிச்சுட்டு வந்து நல்லா வந்து டவல் போட்டு, ஏன்னா இந்த துவரம்பருப்பு இந்த கருவேப்பிலையில் உள்ள சின்ன சின்ன அந்த தூசிகள் வந்து அதில் இருக்கும் முடியல, என்ன தான் நம்ம வந்து பேஸ்ட்டாக போட்டாலுமே அதை வந்து நல்லா டவலில் வந்து அழுத்தி துடைக்கக்கூடாது. முதல்ல ஈரத்தை வந்து உச்சந்தலையில் தண்ணி வந்து இருக்கிறது அதை மாத்திரம் நம்ம ஃபஸ்ட்டு வந்து துடைச்சிட்டு, அதுக்கப்புறமா அப்படியே மேலோட்டமாக வந்து டவல் வச்சு நம்ம துடைச்சிட்டு முடியை நல்லா காய வச்சு அதுக்கப்புறமா சீப்பு போட்டு நம்ம நல்லா சீவி அதுக்கப்புறமா நம்ம வந்து பின்னல் போடுவோம். நீங்கள் வந்து எப்படி வந்து தலைமுடியை நீங்கள் வச்சுப்பீங்களோ அப்படி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து ஒரு வாரத்தில் வந்து 2 நாள் 3 நாள் நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இது ஷாம்புக்கும், இப்போ ஷாம்பு நீங்கள் போடும்போது எந்த அளவுக்கு ஒரு ஃபீல் ஆகுமோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஃபீல் ஆகும். ரெண்டாவது வந்து ஆயில் வந்து உங்கள் தலைமுடியில் வந்து கண்டிப்பாக ஆயில் இருக்கும், முடி வந்து பளபளப்பாக இருக்கும். அப்போ ஹெல்த்தியான இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு இருக்கும்போது நம்ம ஷாம்புக்கு போக வேண்டிய அவசியமோ ஆயில் போட்டு நம்ம சீயக்காய் போடணுன்ற கட்டாயமோ நமக்கு கிடையாது. இந்த தேங்காய், இந்த கருவேப்பிலை, சிறுபருப்பு, வெந்தயம், சின்ன வெங்காயம், இதை நீங்கள் உங்கள் தலையில் போட்டு ஒரு வீக் வாரத்துக்கு அடிக்கடி ஒரு 2 நாள் 3 நாள் குளிச்சுட்டு வாங்க. நான் வந்து இப்போது அதை தேய்ச்சி குளிக்கிறதுக்காக தான் நான் இதை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து வியூவர்ஸோட நான் வந்து என்ன செஞ்சுருக்கேன் உங்களுக்கு ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படின்ற ஆப்ஷனுக்குள்ளே போய் பண்ணிட்டீங்கன்னா நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் வரும். நன்றி, வணக்கம். Thanks for all.